அதை எடுத்து இப்படி எகிரிக்க.
வெயிட்டிங் போகுது.
ஒரு பெயர் பலகையை வந்து போடுறதுக்கு வந்திருக்கிறாங்க.
காணி
சட்ட ரீதியாக அந்த பிரதேச சபைக்கு உட்பட்ட பிரதேச சபைக்கு அதிகாரமுடைய நபர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அவங்களை இன்றைக்கு இந்த அரசாங்கம் அவங்களோட சார்பான நபர்களை வந்து கைது செய்து வச்சுக்கிறதுக்கு அடி அதிகாரத்தை பயன்படுத்தி கைது செய்து வச்சிருக்கு. இதே நேரம் இன்றைய தினம் இன்றைக்கு காலையில் இப்படி பல்வேறுபட்ட கைதுகளை செய்து வாழைச்சேனை கோரளப்பட்டு பிரதேச சபையினுடைய தவிசாளரும் கைது செய்யப்பட்ட நிலையில் அவருக்கும் இன்றைக்கு நீதிமன்றம் பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டத்தின்களே கைது செய்யப்பட்ட முறையானது நீதிமன்றத்தினால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தவறான ஏற்றுக்கொள்ளக்கூடிய திருப்திகரப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இல்லை என்பதனை கருத்தில் கொண்டு இன்றைக்கு நீதிமன்றமானது அவர்களை பிணையில் ஒப்படைத்திருக்கின்றது.
சார், கிட்ட வாங்க, கிட்ட.
அதே போன்று இன்றைக்கு தொல்பொருள் ஒரு பிரகடனப்படுத்தப்பட்ட பிரதேசம் என்று சொல்லி இன்று எங்களுடைய மக்களுடைய பிரதிநிதிகளை கைது செய்வதும் அவர்களினை அவருடைய அதிகாரத்தினை செய்ய விடாமல் தடுப்பதற்குமான நடவடிக்கையினை அரச இயந்திரங்களை பயன்படுத்தி இந்த அரசு செய்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஒரு கட்டமாக இன்று கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரதேசத்துக்கு உட்பட்ட எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளை கைது செய்து அவர்களை சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டார்கள் என குறிப்பிட்டு இன்றைய தினம் நீதிமன்றத்தில் நாளை நாங்கள் முற்படுத்தப் போகின்றோம். எங்களிடம் கண்கண்ட சாட்சியம் இருக்கின்றது என்பதனை இன்றைய தினத்தில் அவர்கள் சார்பிலே நான் போலீஸ் முன்னிலையில் முன்னிலையாகி நீங்கள் எந்த அடிப்படையில் கைது செய்கின்றேன் என்று கேட்ட பொழுதோ அந்த கொக்கட்டிச்சோலை போலீஸ் நிலையத்தினுடைய நிலைய பொறுப்பதிகாரி இன்று சொல்லியிருக்கின்றார், அவர் சட்டவிரோதமான முறையிலே செயற்பட்டிருக்கின்றார், தொல்பொருள் திணைக்களத்தினுடைய அடையாளப்படுத்தல்களை அளித்திருக்கின்றார், அந்த அடிப்படையில் அவர்களை கைது செய்திருக்கின்றோம் என்று சொல்லி இன்று அந்த சட்ட ரீதியான நடவடிக்கையை எடுப்பதாகவும் நாளைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதாகவும் கூறி நாங்கள் இன்றைய தினம் அவர்களை எந்த ஒரு பிணையிலும் விடுதலை செய்வதற்குரிய ஆயத்தங்கள் இல்லை, அவர்களுடைய வாக்குமூலம் பெற வேண்டியிருக்கின்றது, நீதிமன்றத்தில் சமர்ப்படுத்தப்பட வேண்டியிருக்கின்றது என்று குறிப்பிட்டு இன்றைய தினம் விடுவிக்க முடியாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதே போன்று இன்று வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றத்திலும் நடைபெற்ற வழக்கிலே போலீசார் தங்களுடைய சட்ட ஏற்பாடுகள் என்னவென்றும் தொல்பொருள் திணைக்களத்துக்குரிய வழங்கப்பட்டிருக்கின்ற ஏற்பாடுகள் என்னவென்றும் புரியாமல் சட்டவிரோதமான முறைகளிலே பல்வேறுபட்ட கைதுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது இந்த மாவீரர் வாரத்திலே தமிழ் மக்களினுடைய உணர்வுகளை புண்படுத்தும் விதமாகவும் தொல்பொருள் என்கின்ற ரீதியில் தமிழ் மக்களுடைய இனங் நில ஆக்கிரமிப்புகளை மேற்கொள்ளும் விதமாகவும் நடைபெற்று வருவதாக தமிழ் மக்கள் வடகிழக்கு ரீதியாக கருதி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ரீதியில் நாளைய தினம் நாங்கள் இந்த நீதவான் நீதிமன்றத்தினுடைய நியாயாதிக்கத்தையுடைய நீதிமன்றத்தை நாடி இந்த கைது ஒரு சட்டவிரோதமான கைது என்பது தொடர்பிலும், இந்த கைதானது தமிழ் மக்களினுடைய நலன் அடக்குமுறைக்கு எதிரானதாகவும், தமிழ் மக்களுடைய புராதன சின்னங்களை தங்களுடைய கையகப்படுத்தும் நோக்கத்துக்காக இந்த அரசு செய்கின்றதான ஒரு விடயத்தினை செய்து கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பிலான ஒரு விடயத்தினை நீதிமன்றத்துக்கு சுட்டிக்காட்டுவதோடு, இந்த விடயத்தினை நாளைய தினம் நாங்கள் நீதிமன்றத்தில் சவாலுக்கு உட்படுத்துவதற்கு இருக்கின்றோம் என்பதை நாங்கள் ஏற்படுத்தி இந்த இடத்திலே வெளிப்படுத்திக் கொள்கின்றோம்.
சரியா?
இந்த இந்த தருணத்தில் எவ்வாறு பயங்கரவாத தடை சட்டம் மக்களுக்கு மத்தியில் இருக்கின்ற பொழுது எங்களால் தமிழ் மக்கள் என்கின்ற சிறுபான்மையினால் சவாலுக்கு உட்படுத்தப்பட முடியாதோ, அதைவிட கொடூரமாக இருக்கின்ற இந்த தொல்பொருள் சட்டத்தினையும் எங்களுக்கு சவாலுக்கு உட்படுத்தப்பட முடியாத நிலையில் நாளைய தினம் இறுதி ஒரு வாய்ப்பாக இருக்கின்ற நீதிமன்றத்தை நாடி எங்கள் சார்பிலான வாதங்களை நாங்கள் முன்வைப்போம்.
தொல்லியல் சார்.
இந்த பிரதிவாதிகளாக சுட்டப்பட்டிருக்கின்ற ஆட்கள் என்பதனை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பிரதிநிதிகள் மற்றும் முன்னாள் மா மாநகர சபை மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய மேயர், அதாவது முதல்வர் மற்றும் தற்கால எங்களுடைய பிரதே மாநகர சபையினுடைய உறுப்பினர்கள் மற்றும் கட்சியினுடைய உறுப்பினர்களின் சார்பிலாக இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நிச்சயமாக நாளைய தினம் எங்களுடைய இந்த சட்ட சவாலுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது, தமிழ் மக்களுக்கு எதிராக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற அபிலாஷைக்கு எதிராக நாங்கள் நிச்சயமாக ஒரு ஒரு வாதத்தினை நீதிமன்றத்தில் முன்வைப்போம் என்று இந்த இடத்தில் தெரிவித்து விடைபெறுகின்றோம். நாளைக்கு மு முக்கியமாக நீங்கள் எல்லாரும் அந்த உள்ளூராட்சி சட்ட சட்டத்திலே உள்ளூராட்சி சட்டத்திலே பிரிவு இருபத்தி ஒன்று, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பதினைந்தாம் இலக்க உள்ளூராட்சி சபை சட்டத்திலே தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. ஒரு விளம்பர பதாதையாக இருக்கலாம், ஏதேனும் வெளியிலே பாதையில் நீட்டப்பட்டிருக்கின்ற பதாதையாக இருந்தாலும் அந்த பதாதைகள் தொடர்பிலே உள்ளூராட்சி சபைகளுக்கு அதிகாரம் அளிக்க அந்த அதிகாரம் அளிப்பதா இல்லையா, அதை தடை செய்வதா என்பது தொடர்பிலே உள்ளூராட்சி சபைக்கு அதிகாரம் இருக்கின்றது. அது இலங்கையினுடைய தொல்லியல் திணைக்களமாக இருந்தாலும் அவர்கள் இந்த பிரதேசத்திலே வந்து பூரணமாக சட்டத்தினை அமல்படுத்தக்கூடிய வகையிலே உள்ளூராட்சி சபைகளே அனுமதியை பெற்று இந்த இடத்திலே அவர்கள் அவர்களுடைய சட்ட ரீதியான பலகையினையோ அல்லது அவர்களுடைய குறியீடுகளையோ நிறுவக்கூடிய ஏதேனும் நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் எதிர்ப்பு இல்லை. இருந்த போதிலும் இன்று சட்டவிரோதமான முறையிலே ஒரு கைதினை செய்து சட்டத்துக்கு உட்படாத நபர்களை கைதிலே செய்து நாளைய தினம் இந்த ஆளும் கட்சி அரசாங்கத்தை திருப்திகரப்படுத்தும் முகமாக இந்த போலீசார் இன்றைக்கு எடுத்திருக்கின்ற நடவடிக்கை எதிராக நிச்சயமாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சார்பிலே அந்த கட்சியினுடைய பிரதிநிதிகளும் அதன் சார்பிலான சட்டத்தரணிகளும் இந்த பிரதிவாதிகள் சார்பிலே ஆஜராகி தங்களுடைய வாத பிரதிவாதங்களை முன்வைப்பார்கள் என்பதோடு, இந்த ஒரு அநீதி இழைக்கப்படுகின்ற தமிழக பிரதேசத்தில் ஆக்கிரமிக்கப்படுகின்ற இந்த காணி எதிர்ப்புக்கு எதிராக, இந்த தொல்லியல் என்கின்ற பெயர்களை தமிழர்களுடைய காணி சுவீகரிக்கப்படுவதற்கு சூறையாடப்படுவதற்கு எதிராக நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தாழ் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்களுடைய கடந்த இருபதாம் தேதி போன வியாழக்கிழமை நினைக்கிறேன், எங்களுடைய எங்களுக்கு எதுக்கும் தெரியாத பட்சத்திலே எங்களுடைய பிரதேசத்திலே வந்து தாந்தாமலை பிரதேசத்திலே தொல்பொருள் திணைக்களத்தால், அதாவது வந்து போட் அவங்களுடைய தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான என்ற ஒரு போட்டை போட்டிருந்தார்கள். நாங்கள் அது சம்பந்தமாக எங்களுடைய எங்களுடைய சபையினுடைய கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் சென்று நாங்கள் ஒரு அறிக்கையை விட்டிருந்தோம். இந்த இருபத்தி திங்கட்கிழமை நேற்றைய தினம் இதுக்கு முன்பு இதை அகற்றப்பட வேண்டும், எங்களுக்கு எந்த விதமான ஒரு அறிவித்தலோ எந்த விதமான ஒரு அனுமதியோ எங்களுக்கு பெறப்படவில்லை என்கின்ற ஒரு காரணத்தை சுட்டிக்காட்டி அறிக்கையிட்டிருந்தோம். இதை காரணமாக வைத்து ஒரு சிலர் யாரென்றது எங்களுக்கு தெரியாது அந்த போட்டை அகற்றியிருந்தார்கள். அதுவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு இருந்த போட். ஆகவே நாங்கள் வந்து சட்டவிரோதமாக இதை அடாவடித்தனமாக அகற்றிருந்தால் நாங்கள் அன்றைய அகற்றியிருப்போம். இதை எங்களுக்கு அகற்ற வேண்டிய தேவையும் இல்லை. தற்போது இதை ஏதோ ஒரு வகையிலே எங்களுடைய கௌரவ உறுப்பினர் ஒருவரும் எங்களுடைய பிரதேச சபையினுடைய ஒரு உத்தியோகஸ்தரையும் அத்தோடு அந்த கிராமத்திலே இருக்கின்ற கிராமவதி சங்கத்தினுடைய தலைவர் அந்த படியனையும் கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்கிறார்கள், சந்தேகத்தின் பேரில் நாங்கள் கைது செய்திருக்கின்றோம், சாட்சிகள் எங்களுக்கு இடம் இருக்கின்றது என்று. நிச்சயமாக எங்களுடைய சட்டத்தரணி சொன்னதுக்கு நாங்கள் நாளைய தினம் அந்த இடத்திலே சென்று அவர்கள் அதுக்குரிய வாதங்களை முன்வைப்பார்கள். இது ஒரு சட்டவிரோதமான கைதாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் இவர்கள் இதை இந்த இரவு நேரத்திலே செய்திருக்க வேண்டிய தேவையும் இருந்திருக்காது. ஆகவே இது இந்த இன்றைக்கு ஒரு நாலு அஞ்சு நாள் கடந்து இன்று பகல் இதை செய்ய வேண்டிய தேவை இருந்திருக்கலாம். ஆகவே இது எந்த வகையில் இவர்களுடைய சட்டம் பேசுகின்ற என்று தெரியாது. ஆகவே நாங்கள் கால நாளைக்கு அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதாக சொல்லியிருக்கின்றார்கள். சந்தேகத்தின் பேரில் கைது செய்ததாக சொல்கிறார்கள். நன்றி.
வடகிழக்கில் இருக்கின்ற தமிழர் வாழும் பிரதேசங்களில் தொல்பொருள் திணைக்களம் தனக்கு தன் தங்க தன்னுடைய ஆளுகைக்குட்பட்ட பிரதேசம் என்று பல பதாதைகளை நிறுவி வந்து கொண்டிருந்தது. இதை அது அண்மையில் மட்டக்களப்பு பிரதேசத்திலும் நிறுவப்பட்டிருந்தது. உண்மையிலேயே உள்ளூராட்சி மன்ற கட்டளை சட்டத்தின் பிரகாரம் பிரிவு இருபத்தி ஒன்றில் மிக தெளிவாக கூறியிருக்கின்றது, எந்த விதமான செயற்பாடு செய்வதென்றாலும் உள்ளூராட்சி மன்றங்கள் அனுமதி பெறப்பட வேண்டும் என்று. அண்மையில் வாழைச்சேனை பிரதேச சபையைச் சேர்ந்த மூன்று அஞ்சு ஐந்து பேரை கைது செய்து இது தொடர்பாக நடைபெற்ற வழக்கில் இன்று நீதிமன்றம் ஒரு கட்டளை விடுத்திருக்கின்றது. இது அனுமதி பெறப்படாமல் நாட்டப்பட்ட பதாதை என்ற காரணத்தினால உரிய அனுமதியை பெற்று அவர்கள் நாட்ட வேணும் என்ற கட்டளையை இன்று பிறப்பித்திருக்கிறது. அதே போல இன்று கொக்கட்டிச்சோலை பிரதேச பிரிவிலையும் மூ- மூவரை கை கைது சந்தேகத்தின் பேரில் கைது செய்திருக்கிறார்கள். வாழைச்சேனை கைது செய்யும் போது ஆதாரங்களை வீடியோ ஆதாரங்களை வச்சிருந்தாங்க. ஆனால் இங்கே கைது செய்யும் போது எந்த விதமான ஆதாரமும் இல்லை, சந்தேகத்தின் பேரில் கைது செய்ய வைத்திருக்காங்க. உண்மையிலேயே ஒரு தீ ஒரு நீதிமன்ற தீர்ப்பு அதை வைத்து இன்னொரு தீ இன்னொரு தீர்ப்பை வழங்கலாம். அதன் அடிப்படையில் நாளை இந்த கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் சம சமர்ப்பிக்கப்படும் போது சட்டத்தரணிகள் மூலமாக இதுக்குரிய வாத வாதங்களை வாத பிரதிவாதங்களை வைத்து அவர்களை விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை எமது சட்டத்தரணிகள் செய்வார்கள். உண்மையிலேயே ஒரு பிரதேசத்து ஒரு தொல்பொருள் திணைக்களம் தனக்குரிய பிரதேசம் என்றால் தனக்குரிய பிரதேசத்துக்குள்ள மட்டும்தான் அவர்கள் ஆளுகை இருக்கலாம். ஆனால் பிரதேச சபைக்கு சொந்தமான ஏரியா பிரதேசத்தில் வந்து இந்த பிரதேசத்தால் போகிறது இதுக்குள்ளால தான் எங்கட பிரதேசத்துக்கு போகணும்னு காட்டுறேன்டா முதல்ல இங்கே அனுமதி பெறத்தானே வேணும். இது சாதாரண பொதுமகனுக்கு விளங்குற ஒரு சட்டம். ஆனால் இதை விளங்காமல் இது பேரினவாதிகள அழுத்தத்தில் அழுத்தத்தில் நிகழ்ச்சி நிரலில் இந்த செயற்பாடுகளை எமது பிரதேசத்தை கையகப்படுத்துறதுக்கான ஒரு நிகழ்ச்சி நிரலாகவே நாங்கள் இதை பார்க்குறோம். தமிழரசு கட்சி இவ்வாறான நில அபகரிப்புகளுக்கு எந்த விதத்திலும் துணை போகாது என்பதை இவருக்கு தெரிவித்துக் கொள்வதோடு நாளை இவர்களுக்கான சட்ட ஆதரவு எமது சட்டத்தரணிகள் வழங்குவார்கள்.